ஜூலை 15 மக்கள் தலைவராக வாழ்ந்த காமராஜ் அவர்களின் பிறந்த தின கொண்டாட்டம். ஜூலை 15 அன்று கட்சியிலிருந்தாலும் மக்கள் அனைவருக்குமான தலைவராக வாழ்ந்து வழிகாட்டியாக திகழ்ந்த காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளை திருச்சி துவாக்குடியிலுள்ள குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் திருவெறும்பூர் கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய பள்ளியிலும் கொண்டாடப்பட்டது. குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி விழாவில் நல்லோர் வட்டத்தின் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு சங்கீத்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பரிசுகளை வழங்கினார். கடந்த வாரம் அப்பள்ளியில் கண்டறியப்பட்ட 16 மாணிக்க மாணவர்களை மேடையேற்றி மற்ற மாணவர்களுக்கு அடையாளப்படுத்தி அவர்கள் கரங்களால் 10 சிறந்த மாணவர்களுக்கு பரிசளிக்க வைத்தது மாணிக்க மாணவர்களுக்கு அவர்களது பொறுப்பை உணர்த்தியதாக அமைந்தது. இனி இந்த மாணிக்க மாணவர்கள் பள்ளியின் வளர்ச்சியில் பல வகைகளில் பங்களிப்பார்கள் என்று தெரிவித்தார். வழக்கறிஞர் திரு எட்வின் ஜெயக்குமார், தலைமை ஆசிரியர் மாணிக்க மாணவர்களையும் அவர்களை கண்டறிந்த முறை பற்றியும் வியப்புடன் பாராட்டி பேசினார்கள். இப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் மிக தூய்மையுடனும் மாணவர்களை மிக பொறுப்புடனும் வழிநடத்தி வருவதை காண முடிந்ததாக திரு சங்கீத்குமார் தெரிவித்தார்.